Hi friends, say hi. Hi.
Hi.
<laughs> Okay, ஹாய்ங்க. லஞ்சுக்கு வந்த வீட்டுக்கு. ஸோ அப்படியே வந்து நம்ம பொடி வச்சு ஒரு ஆம்லேட் போட்டேன்.
எனக்கு ஆஃப் பாயில்.
ஆஃப் பாயிலு இந்த இதுலேயே ஆஃப் பாயில் எடுத்துக்க வேண்டியது தான்.
அதெல்லாம் வேண்டாம்.
ம்
ஆஃப் பாயில்னா ஆஃப் பாயில்.
ஓகேங்க.
ம்.
ஸோ அடுத்தது வந்து my mother செஞ்சு கொடுத்த சொரக்காய், அப்புறம் என்ன இது தட்டைப்பயிறு போட்ட குழம்பு காட்டுறேன். ஓகே, இங்கே இருக்க பாருங்கள். ஸோ அம்மாவுக்கு தான் தெரியும் பெண்ணோட கஷ்டங்கிற மாதிரி எனக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக இது செஞ்சு கொடுத்துட்டாங்க. இது வந்து நம்ம குழம்பு மிளகா பொடி போட்டு செஞ்சது சூப்பராக இருக்கும்.
பொண்ணை வச்சுட்டு மருமகன் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு அம்மாவுக்கு தெரியாதா?
ஒரு இப்போ என்ன அவ்வளோ இருக்குது, வேறு என்ன வேணும் சொல்லு பார்க்கலாம். ம் தவம் இருக்கணும் இல்லைங்களா? கரெக்டாக. ம் சரி, அவங்க சாப்பிட்டாங்க, நான் தான். ஓகே, ஆம்லேட் சாப்பிட்டு பார்த்துருவோம். ம் பொடியெல்லாம் போட்டதுனால டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது, ரொம்ப ஹெல்த்தி கூட. ம் அவர் சாப்பிட்டார். தட்டைப்பயிறு சொரக்காய் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஓகே, அம்மா செஞ்சது சும்மாவா?
ஆஃப் பாயில் நான் போட்டா.
ம் ஆஹா, சூப்பராக இருக்குது. நம்ம குழம்பு மிளகா பொடி அவ்வளோ ருசியாக இருக்கும். எல்லா குழம்புக்குமே வைக்கலாம், வெஜ்ஜு நான்வெஜ்ஜுக்கு. அதுவும் புளி ஊற்றுற குழம்பு, மீன் குழம்பு, இது எல்லாத்துக்குமே வேறு லெவலாக இருக்கும். சூப்பராக இருக்குது. ம் ஆஹா, நாக்கில் படும்போதே அதோட ருசி தெரியுது. ஓகே, ஸோ நீங்களும் போய் மறக்காமல் நம்ம பொடி வாங்கி டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து குக்கர் ஆஃபர்லாம் போயிட்டுருக்கு, செம்ம ஆஃபர், மெகா ஆஃபர் போயிட்டுருக்கு. ப்ளீஸ் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். See, bye, love you all.